நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரை கோச்சடையில் அளித்த பேட்டி.
போட்டி போடுறோம் நாங்கள். பெரிய கூட்டணி எங்கள் கூட்டணி தான். நாங்கள் தான் மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்த பிள்ளைகள். முழுக்க முழுக்க மக்களை நம்பி 234 தொகுதியிலையும் போட்டி போடுற கட்சி எதுவோ அதுதானே பெரிய கட்சி. தம்பி கேளுங்க. கூட்டத்தில் நிற்கிற ஒருவருக்கு வந்து வீரமோ துணிவோ தேவையில்லை. தன்னிச்சு நிற்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவைப்படுது. நாங்கள் பெரிய வீரனுடைய பிள்ளைகள், அதனால் வீர பரம்பரையில் வந்த பிள்ளைகள், அதனால் தனிச்சு நிற்கிறோம். உயர்ந்த தத்துவத்தோடு நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். அதனால் இதில் ரொம்ப நம்பிக்கையோடும் ஒரு உற்சாகத்தோடும் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் ஒலிக்கணும்னு விரும்புனீங்கன்னா அது ஒலிக்கும். இது கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது, என் மக்கள்கிட்ட கேட்கணும். மக்கள் மன்றத்தில் பேசுகிறதுக்கே பல சிக்கல்கள் இருக்குது. சட்டமன்றத்துக்கு போனவர்கள் மக்களுக்காக ஒலித்த குரல்களை சொல்லுங்க. நான் போகணும்னு ஏன் நீங்கள் விரும்புகிறீங்க? மக்களுக்காக அங்கே பேசுறதுக்கு குரல்கள் இல்லை, அதானே. எல்லாருமே போனாங்க, போய் என்ன செஞ்சுறாங்க? அதனால் அது நான் என்ன போக மாட்டேன்னு அது அடம் பிடிக்கிறேன்னா இல்லை, போவோம். இம்முறை உறுதியாக நாங்கள் போவோம். சொல்லுங்கள் நீங்கள். இப்போ சரி, எங்கள் அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால் நீங்கள் பேசுகிறீங்க. தம்பி விஜய் என்ன பேசினார்? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில் கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க. அவர் என்ன பேசினார்? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும். நீங்கள் தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்குது. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்கிறதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில் அவ்வளோ வெறுப்பு இருக்குது. ஆனால் அதே கர்நாடகாவிலேருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பாக இருக்குது, தமிழை சனியை ஒழிங்கிறப்ப. அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்கள் தமிழர் தலைவராக ஏற்கணும், தந்தையாக ஏற்கணும். எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பாக இருக்குது அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்போ நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்கள் வரலாற்று பூர்வமாக சொல்கிறோம். அப்படி கன்னடர்கள் மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்கள், கன்னடம் மொழி எப்போ தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்கள். அப்படிதான் அதானே.
சரி, அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இது ஒரு காரணமாக ஆயிடுச்சு. நீங்கள் வாழ்த்துங்க, அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு சாலைகள் வரும். ஏற்காது இந்தியா வந்து உங்களுக்கு தமிழர்களுடைய தொன்மையை இந்த பெருமையை ஏற்காது. இவங்களே பேசும்போது திராவிட நாகரிகம்னு சொன்னாங்க, அப்புறம் இந்திய நாகரிகம் பண்பாடுன்னாங்க. உங்களுக்கே தெரியும், 2200 ஆண்டுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு இப்படி இருந்ததா, ஒன்றா இருந்ததா, இல்லை இந்தியாங்கிற ஒரு பெயரோடு இந்த நாடு இப்படி உருவாக்கப்பட்டிருந்ததா? அப்போ திராவிடம்ங்கிற ஒரு சொல்லோ இனக்கூட்டமோ இருந்ததா சொல்லு. 1800ல் தான் கன்னடம்ங்கிற மொழியே பிறந்து கன்னடர்களே, அப்புறம் 1600ல் தெலுங்கு, இதெல்லாம் திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம்னு இவங்க சொல்கிறத எடுத்துக்கிட்டா கூட 2200 ஆண்டுங்கிறது ஒரு தோராய கணக்கு தான். ஏன் 5000 5500 ஆண்டுக்கு முன்னாடி இருந்துடக்கூடாதா? இப்போ நீங்கள் எங்களை முழுக்க ஆய்வு செஞ்சிட்டீங்களா? ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தான் வாழ்ந்தோமா? ஒரு இனக்கூட்டம் ஒரு கூட்டமாக வாழ்ந்தால் ஒரு பெரிய ஒரு கிராமம்னா எவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் இருக்கும்? நீங்கள் அவ்வளவும் தோண்டி ஆய்வே செய்யலை. ஒரு 2 ஏக்கர் ஒப்புக்கு தோண்டினதை எடுத்ததை பெரும்பாலும் அந்த ஆவணங்களில் என்ன பண்ணாங்க, பெங்களூரில் கொண்டு வச்சுட்டாங்க. உண்மையிலே அக்கறை இருக்கிறவங்க அங்கேயே ஒரு ஒரு கட்டடத்தை கட்டி ஒரு பாதுகாப்பாக அந்த பொருட்களை சேமித்து வச்சு பிள்ளைகளுக்கு அது அரிய காட்சியை அருங்காட்சியை வச்சுருந்துருக்கலாம். அதை செய்யலை. நான் வந்து அப்போ பார்த்துட்டு அப்போ சண்டை போட்டேன். அந்த மொத்தமாக ஒரு இஸ்லாமிய பெரியவரோட இடம் மொத்தமாக அதை வாங்கி தோண்டியிருந்தால், அந்த 100 ஏக்கரையும் தோண்டியிருந்தால் இன்னும் எவ்வளவோ பெரிய அரிய அரிய தகவல்கள் அந்த சான்றுகள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை ஏற்காது இந்தியா, ஏற்காது. அது அந்த பெருமையை தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் கொடுக்க தயங்கும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன், ஐயா மோடி அவர்கள் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ், அது எங்கள் மண்ணில் இருப்பது எங்களுக்கு பெருமைன்னு சொல்கிறாங்க. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசுகிறாங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக தான். நாங்கள் பேசுகிற கருத்தை தான் அவங்க எல்லா நாடுகளையும் பேசுகிறாங்க. சரி, ஆனால் புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்குது, இந்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, உலக மொழிகளின் தாய் இருக்குது, உலகின் முதன் மொழி தமிழ் அப்படின்னு உலக மொழிகள் ஆய்வறிஞரே ஒத்துக்கொண்ட உண்மை. அந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இருக்குது, மதிப்பு என்ன இருக்குது? ஏன் அது தமிழில் ஒரு கல்வெட்டு இல்லை? அதில் இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகிறாங்க, முதல் 39 இருந்தாங்க, இப்போ 40 இருக்கிறாங்க. ஏன் அதை பற்றி பேசலை? இந்தியாவில் இருக்கிற 22 மொழிகளையும் கல்வெட்டு வச்சா என்ன இடிஞ்சிருமா கட்டடம்? என் தாய்மொழியை அங்கீகரிக்காத இடத்துல, என் தாயை மதிக்காத இடத்துல எனக்கு என்ன பாசம் நேசம் வந்துரும்னு சொல்லுங்க. என் தாயை மதிக்கலை, அந்த இடத்துல எனக்கு என்ன இருக்கும்? அந்த வீடு என் தாயை அவமதிக்கிற இடத்துல எனக்கு பகையா உறவா சொல்லுங்க, பகையா பாசமா சொல்லுங்க. அப்புறம் எங்க புரட்சி பாவலர் என்ன எங்கள் கற்பிக்கிறார்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாத, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதறாங்கிறார். வேணாம்பான்னு விடாத, தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறார். எங்களுக்கு எல்லாமே எங்க மொழி தான். எங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுமைக்கும் இருக்க ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதுதான். மொழிதான் முகம், முகவரி, அடையாளம், கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, அறிவியல், புவியியல், வாழ்வியல் எல்லாமே அதுதான். இப்போ அதை மதிக்கலை, அதை நிராகரிக்கிறாங்க என்பது என்ன, அதில் என்ன இருக்குது அப்போ? அதனால அவங்க எப்படி எங்களுடைய தொன்மத்தையும் எங்களுடைய அடையாளங்களையும் எங்களுடைய பெருமையையும் எப்படி ஏற்பாங்க? வேண்டியது இருக்குதா? என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கிறத நான் ஏற்கலை. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எங்களுடைய பார்வை, ஒரு நாட்டில் மருத்துவத்திற்கு, மருத்துவ கல்விக்கு, மருத்துவர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகம்னு அர்த்தம். அந்த நாடு நிறைய நோயாளிகளை கொண்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறைக்கு மதிப்பும் அந்த வேலைக்கு பெரிய இது, காவல்துறையை பார்த்து மக்கள் அச்சப்படுகிற சூழலும் இருக்குன்னா அந்த சமூகம் குற்ற சமூகமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் நீதிபதிகள் எல்லாம் தேவதூதர்களாகவும் இறைவனை ஆண்டவனை போல போற்றத்தக்கவராக இருந்ததுன்னா அந்த நாடு குற்றச்சமூகமாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். ஃபின்லாந்தில் ஐஏஎஸோ ஐபிஎஸோ நீதிபதிகளோ அதெல்லாம் யாருக்கும் அந்த பெரிய உயர்ந்த போற்றுதல் இல்லை. ஆசிரியர் பெருமக்களுக்கு மட்டும்தான், ஆசிரியர்களுக்கு தான். நீங்கள் ஐஏஎஸ்ஸாக இருங்க, ஐபிஎஸ்ஸாக இருங்க, பெரிய அதிபராக இருங்க, யாராக இருங்க, உங்களை உருவாக்கிய அறிவு கருவறை ஆசிரியர்கள் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பெற்றோர்கள் வந்து பிள்ளைக்கு இந்த உலகத்தை காட்டுவாங்க. இதுதான் உலகம்ப்பா, இது பெரியப்பா, இது சித்தப்பா, தாத்தா, பாட்டி, இது மரம், இது செடி, ஒன்று இப்படி உலகத்தை காட்டுவாங்க. ஆசிரிய பெருமக்கள் தான் உலகத்துக்கே இந்த பிள்ளைகளை காட்டுவாங்க. அப்படித்தான் இப்போ இங்கே நின்று பேச்சுக்காரனா சீமான் அவனை பெற்றவர்களுக்கு இல்லை, என்னை உருவாக்கிய ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஆசிரியர்களை போற்றத்தக்க ஆசிரியர்களை மதிக்கிற ஒரு சமூகம்தான் அறிவார்ந்த சமூகமாக உயர்ந்து செல்லும். அப்படி இருக்கா? பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு வீதியில் வந்து பல 14,000 பேர் போராடிட்டு இருக்கான். ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான். அப்புறம் கற்பிக்கிற ஆசிரியர் வீதியில் நின்றுட்டு இருக்கான். அப்போ அந்த அளவுக்கு சமூகம் வந்து என்ன இருக்கு? படிப்பகத்தில் கூட்டம் அதிகம் இருக்கா, குடிப்பகத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள். இப்போ 100 கோடிக்கு நூலகம் கட்டினீங்க, போமா எல்லாரும் கருவி எடுத்துக்கிட்டு எத்தனாயிரம் பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்க. டாஸ்மாக்கு அப்படியே போவோம், எத்தனாயிரம் பேர் குடிக்கிறாங்கன்னு பார்ப்போமா? சமூகத்தை எதை நோக்கி நகர்த்துறோன்னு இருக்குல்ல. சாராய கடையை வீதிபுறம் திறந்து வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குன்னு பேசுறது எவ்வளவு வேடிக்கையானதுங்கிறத நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்கணும்.
அதனால தம்பி சொல்றதுல நீட்டுங்கிறது இருக்குது. அதை எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது. மற்ற எல்லா மாநில முதல்வர்களோடும் பேசி கலந்து, இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் ஒரு இதுக்கெல்லாம் கூட்டினாங்களோ அது மாதிரி கூட்டி பேசி, இது உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மருத்துவ படிப்புங்கிறதே ஒரு பெரும் கனவாயிருது. மருத்துவம் மட்டும் இல்லை, எதுவுமே எந்த நாட்டில் இல்லாத கொடுமை என் நாட்டில் தான் ஒரு விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு கொடுமையாகவும் கடினமாகவும் இருக்குது. இங்கே தான் நீங்கள் விரும்பியதை படிக்கவே முடியாது. பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை. அதை கொடுக்க மறுப்பது பெரிய கொடுமை. அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. போக மாட்டாங்க. எத்தனை தடவை சொல்றது? சோர்ந்து போகிற கூட்டம் மாதிரியா இருக்குது? சோர்ந்து போகிற கூட்டம் மாதிரி இருக்குதா? இப்போ மே 18க்கு ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் தான் அது. எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு, நீங்கள் வெறும் கூட்டம் தான். ஒரு இன எழுச்சி கூட்டம், எங்கள் இனம் கொல்லப்பட்ட நாளில் ஒரு கூட்டம். எத்தனை ஆயிரம் பேர் கூடினாங்க. ஒரு ரூபா நாங்கள் காசு கொடுக்கல. அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்கள் பிள்ளைகள் வந்து கூடினாங்க. சோற கூட்டம் அது. அஞ்சாவது முறையும் இத்தனை 4 முறை பொது தேர்தலில் தோற்றுருக்கேன், உள்ளாட்சியில் தோற்றுருக்கோம். கேளுங்க, இடைத்தேர்தல் எல்லாம் போட்டிகிட்டு இருக்கோம். தோல்வி கண்டு அஞ்சிருக்கா. அதிமுக போட்டியிடாமல் விலகி இருக்குது இடைத்தேர்தலில். ஆளுங்கட்சி திமுக ஆளுங்க அதிமுக ஆளும்போது திமுக இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் விலகி இருக்குது. ஆனால் நாங்கள் எந்த இதுவும் இல்லாத சின்ன பசங்க தான். ஏதாவது ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் விலகி இருக்கோமா? பற்றியில் போட்டியிடுவோம். இம்முறையும் தனித்து உலக அரசியல் வரலாறுலேயே இவ்வளவு தோல்விகளை சந்தித்த பிறகு மறுபடியும் அஞ்சாவது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேளுங்க, எங்களை கேளுங்க. எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி இல்லை, சுதந்திர பசி, வயிற்று பசி இல்லை, எம் இன வரலாற்றின் பசி. சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் அப்படிங்கிறான் புரட்சி எங்க பாட்டன் பாரதி. அது மாதிரி எங்களுக்கு வேண்டியது இந்த வெறும் தேர்தல் வெற்றின்னு நாங்கள் பார்த்து இந்த களத்துக்கு வரலை. புரியுதுன்னு நினைக்கிறேன்.